Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வெஜ்ஜு குருமா பண்ணியிருக்கேன். அது சப்பாத்திக்கு, பூரிக்கு இதெல்லாம் சாப்பிட்லாம். அது இடியாப்பத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான பொருள்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதோட வந்து காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னு காட்டுறேன். இதோட நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதை வந்து நான் அரைச்சிக்கிட்டால் நம்ம வந்து கிரே அந்த குருமா வந்து உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். இது வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பச்சை மிளகாய், அதனால் நாலு எடுத்து வச்சுருக்கேன். காரம் உங்களுக்கு வந்து கம்மியாக வேணுன்னா கம்மியாக சேர்த்துங்க. ரெண்டு வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா மிக்சியில் இது வந்து அரைக்கிறதுக்கு. இதோட வந்து ஒரு தக்காளி. நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டாவே போதும். ஏன்னா வந்து கிரேவி வந்து உங்களுக்கு அப்போ தான் அந்த இது குருமா வந்து நல்லா திக்காக இருக்கும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுக்கு வந்து பாருங்கள், பீன்ஸு ஒரு பதினஞ்சு பீன்ஸு, கேரட்டு ரெண்டு கேரட்டு, இதோட வந்து கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து ஒன்று வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோலை நம்ம உரிச்சிக்கலாம். தேங்காய் வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். பட்டாணி வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காயோட நம்ம கசகசா, முந்திரி இதை சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அது நான் உங்கள்கிட்ட எடுத்து ஊற வைக்கும் போது காட்டுறேன். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டுட்டு இது நல்லா எண்ணெய் நல்லா சூடான பிறகு சோம்பு வந்து அம்மியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா இடித்து வச்சுங்க, இல்லைன்னா மிக்சியில் பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் நல்லா வாசனை வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் இதை வந்து அப்படியே வந்து கிண்டி விட்டுப்போம். இந்த அரைச்சிட்டேன் பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது மூணையும் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இது தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அதிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் அரைக்கிறா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் வந்து பச்சை மிளகாயெல்லாம் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் ஒரு வதக்கு வதக்கிட்டு அது வந்து எண்ணெய் விட்டு அதை வதக்கிட்டு நீங்கள் அரைச்சா அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தடவை நம்ம வந்து அதை வந்து நல்லா பாயில் பண்ணுற மாதிரி பச்சை வாசனைலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சோம்பு வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து இதை சேர்த்துறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு தான் நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இதை நல்லா வதக்கிப்போம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன் நான். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுக்கலாம். இது வதங்கின பிறகு அதில் கொட்டிக்கலாம் நம்ம. இப்போ இந்த நம்ம ப பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்கணும். அதை அடுத்தது சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிமோ நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட பாருங்கள், தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் சேர்த்துங்க. நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் தனியாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிடும். வதக்கிட்டு இதனுடைய பச்சை வாசனை, இந்த வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிங்க. நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு இதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிப்போம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. காயெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட வந்து இந்த சோயா வந்து நான் தண்ணி வெந்நீரில் ஊற வச்சு மறுபடியும் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இதில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, அது வந்து மீல் மேக்கரில். அதனால் நீங்கள் குருமா அது எது செஞ்சாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் சோயா சேர்த்துங்க. குழந்தைங்களாம் இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இது. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை கொத் சாரி புதினா கொத்தமல்லி ரெண்டையும் வந்து இதோட சேர்த்து கொஞ்சம் வதக்கிப்போம். புதினா சேர்த்துட்டு கொத்தமல்லி வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா இதில் வந்து நான் கொஞ்சம் வந்து அரைச்சிப்பேன். இந்த தேங்காயோட சேர்த்து கொஞ்சம் நான் அரைச்சிப்பேன். அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறோம். கலந்து விட்டு இந்த பட்டாணியை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். பட்டாணியை நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதை நம்ம வந்து நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சுங்க. ஏன்னா இல்லைன்னா வந்து சரியாக வேகாது. அந்த தண்ணியோடு நம்ம வந்து இந்த குருமாவில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த குருமாவிலே சேர்த்துட்டோம்னாவே உங்களுக்கு தண்ணி வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தண்ணி வேணுன்னா பத்தெல்லாம் ஊற்றுங்க. இந்த வேக வச்சு உரித்து இந்த உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துட்டேன். இப்போ வந்து தேங்காய், இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, முந்திரி இதை சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். ஃபஸ்ட் தண்ணியை வடிகட்டிப்போம். வடிகட்டிட்டு அரைச்சிப்போம். இப்போ இதில் வந்து இந்த குருமாய்க்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். அந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். உப்பு உங்களுக்கு பார்த்துங்க, பத்தலைனா நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதோட வந்து கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு மூடி பிறகு திறப்போம். இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் தேங்காய், அதெல்லாம் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கசகசா முந்திரிலாம் சேர்க்கும்போதே வந்து உங்களுக்கு வந்து குருமா வந்து நல்லா திக்காயிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த குருமாவுக்கு வந்து நல்ல தண்ணி வந்து தாராளமாக வச்சுங்க. இப்போ இதோட சேர்த்துறேன். இதுலேயே நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நான் அரைச்சிக்கிட்டு, அது உங்கள்கிட்ட நான் காட்டல, பச்சை கொத்தமல்லியும் சேர்த்து நான் அரைச்சிக்கிட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன் நான். நல்ல ஒரு வாசனை ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் கலரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.